ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிம்பாங்க. ஆனால் சில பேருக்கு ஊரை ரெண்டாக்கி பார்க்குறதே கொண்டாட்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தவங்களில் முக்கியமானவார் தான் வலைப்பேச்சில் இருக்கிறவங்க. அதில் வலைப்பேச்சு சக்திவேல் வந்து இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னென்னா, ரஜினியும் கமலும் மெயினாக அவங்களோட ரசிகர்களை நம்பித்தான் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு புது படத்தில் இணைஞ்சிருக்காங்க. அதுக்குள்ளே ராஜ்கமல் நிறுவனத்தை எங்கள் தலைவர் தான் கை தூக்கி விட போகிறார் அப்படிங்கிற சென்ஸில் ரஜினி ரசிகர்கள் பல பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பதிலுக்கு கமலோட ரசிகர்களும் சரிக்கு சமமாக அவங்க கிட்ட மல்லுக்கு நிற்கிறாங்க. கடந்த பத்து வருஷத்தில் சோசியல் மீடியாவோட ஹெவியான தாக்கமானு தெரியலை, இப்போல்லாம் யார் என்ன செஞ்சாலும் அதை பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுற பழக்கம் சமூகத்தில் ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு போட்டிருக்காரு. இதை வந்து போட்டிருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் யார் போட்டிருக்கா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இதை வேறு யாரோ ஒரு நடுநிலையான ஒரு ஆள் போட்டிருந்தா கூட நம்ம அதை பெருசாக எடுத்துருக்க வேணாம். ஆனால் பல பேருக்கு நடுவில் சண்டையை மூட்டி விடுறதையே வேலையாக பார்க்கக்கூடிய இவங்க இந்த பதிவை போட்டிருக்கிறது நமக்கு ரொம்ப வியப்பாக தான் இருக்குது. பாசிட்டிவிட்டியே இல்லை அப்படிங்கிறாங்க சோஷியல் மீடியாவில். சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவிட்டி இல்லாமல் நெகட்டிவிட்டி அதிகமாக போனதுக்கு காரணமே இவங்கள மாதிரியான நபர்கள் தான் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுமா, இல்லை தெரியாமல் வேறு யாரையோ சொல்கிற மாதிரி இவங்க வந்து இந்த பதிவை போடுறாங்களா பேசுகிறாங்களாங்கிறது தெரியல. ஒரு நடிகரோட படம் வந்தால் அந்த படம் வந்த உடனே அந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பிஸ்னஸ் ஆகிருக்கு, அவரை வந்து இவர் முந்திட்டார், அவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டார், இவருடைய வசூல் இவ்வளவு அப்படின்னு இவங்களா ஒரு நம்பர்ஸை பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டுங்கிற பேரில் போடுறது. அதுக்கப்புறம் படம் வெளிவரத்துக்கு முன்னாடியே ஒரு பிஸ்னஸ் ரிப்போர்ட்டுன்னு சொல்லி போட்டு இவங்களா ஒரு இஷ்டத்துக்கு சில நம்பர்ஸை போட்டு இதுதான் உண்மை அப்படின்னு வேற சொல்கிறது. அதை கட் பண்ணி ரசிகர்கள் வந்து தங்களுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் போட்டுக்கிட்டு சண்டை போடுறது. அதேமாதிரி சினிமாவில் இருக்கக்கூடிய கிசுகிசுவை பற்றி வீடியோவாக போடுறது. இது எல்லாத்தையும் பண்ணி நெகட்டிவிட்டியை பரப்புறதே இவங்க. கடைசியில் சோஷியல் மீடியாவில் நெகட்டிவிட்டி அதிகமாயிருச்சு, பாசிட்டிவான அப்ரோச்சே இல்லை அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஏதோ மிகப்பெரிய ஒரு போராளிகள் மாதிரியும் சமூக ஆர்வலர்கள் மாதிரியும் பதிவு போடுறது வந்து இதை பார்த்து இதுக்கு நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல நமக்கு உண்மையாகவே. ஏன்னா ஒரு சில பேர் இப்படி பதிவு போட்டிருந்துருக்கலாம், இந்த மாதிரி ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு வந்து ரஜினி அவர்கள் தான் அதை தூக்கி விட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக ஒரு சில பேர் போட்டிருந்துருக்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்த சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸும் இதை வந்து சொல்கிறாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நான் நேற்று இந்த அறிவிப்பு வந்தோடனே அவ்வளோ சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் பாசிட்டிவாக அவ்வளோ பதிவு போட்டிருக்காங்க. மறுபடியும் ரஜினி அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க ஒரு படத்தில், கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து அதில் ரஜினி நடிக்கிறாரு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு அப்படின்னு அவ்வளோ ரசிகர்கள் அவ்வளோ பாசிட்டிவான பதிவுலாம் போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு யாரோ ஒரு அஞ்சாறு பேர் போட்டிருக்கிற ஒரு நெகட்டிவான பதிவை மட்டுமே வச்சுட்டு ஒட்டு மொத்தமாக ஃபேன்ஸ் எல்லாருமே அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாசிட்டிவிட்டியே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு ஒரு பதிவை போடுறாங்கன்னா இவங்க எப்படி இருக்காங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதே டீம் வந்து இன்னும் ரெண்டு நாளில் பாருங்கள், கண்டிப்பாக இன்னொரு வீடியோவும் போடுவாங்க அதே சேனலில் போட்டு இவங்களுடைய வியூஸ்க்காக ரெண்டு ரசிகர்களுக்கு நடுவில் பெரிய சண்டை அது இதுன்னு சொல்லி இன்னும் பிரச்சனையை வந்து கிளப்பி விடுறதுக்கும் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இவர்கள் விரிக்கக்கூடிய வலையில் ரசிகர்கள் விழாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம வந்து ஒற்றுமையாக கொண்டாடுவோம் இந்த செலிப்ரேஷனை. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பல வருடங்களுக்கு பிறகு ரெண்டு ஜாம்பவான்களும் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது ரெண்டு ரசிகர்களுக்குமே கொண்டாட்டம். இதில் நெகட்டிவான விஷயத்தை பரப்புறதுக்கெலாம் வேலை இல்லை. யாராவது ஒன்று ரெண்டு பேர் அப்படி பண்ணாலுமே கூட அதை கடந்துட்டு பாசிட்டிவாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறது தான் சினிமா ரசிகர்களாக எல்லாருமே செய்ய வேண்டியது. அது மாதிரி ரஜினி அவர்களுடைய ஃபேனாக, கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேனாக இருக்கக்கூடியவங்களும் செய்ய வேண்டியது இதுதான். அதனால் இப்படி பாசிட்டிவே இல்லை அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக பரப்பக்கூடியவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்கவுங்க கொண்டாட்டத்தில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.